ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் புலத்தீசர் அருளிய துல்லிய ஆசினூல் 26/3/2024 செவ்வாய்க்கிழமை. வரலாறு படைக்க வந்த நல் வள்ளலே வாழும் ஞானியே, அறம் கொண்டு உலகம் எங்கிலும் அற்புதம் நிகழ்த்த வந்த தவசியே, தவசியே ஆறுமுக அரங்கனே, தானுன் பெருமைதனை கூறி அவனியில் சோபகிருது சேல் திங்கள் ஆற்றல் பட முன்னான்கோர் திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள் 26/3/2024 செவ்வாய்க்கிழமை. வாரம் அதில் துல்லிய ஆசிதனை வழங்குவேன் புலத்தீசர் யானும் சோரமில்லா ஞான உலகமாக உரைப்பேன் சுத்த சன்மார்க்க நெறி நெறிதனை படைத்து அருளும் ஞான தேசிகனார் வழிதனை அறிவு தெளிவு காணும்படி அறமாக மக்கள் ஏற்றுவர வருகவே சன்மார்க்க நெறி வையகம் எங்கிலும் வளர்ந்து முருகப் பெருமானே தலைவனெனும் முழுமை ஞானமும் விளங்கி விளங்கிய உலக மக்களெல்லாம் வேலவன் மேலான ஜோதி வழிபாடு களங்கமர செய்து நன்கு களியினில் கடைத்தேற்றம் பெறுவர். தேற்றமுற தன்வினை நீக்கி தொடர்புள்ள மற்றவர்களுக்கும் ஆற்றல் கூட்டி நல்வினையை அதிகமாக்கும் அற்புதம் புரிவர். அற்புதமான இந்த நிலை பெறுக அகிலமே ஞானவான்கள் தன்னை ஏற்பு கொண்ட நல்ல தேசமாக எல்லா சக்திகளும் நிரம்பிய வண்ணம் வண்ணமுடன் ஆற்றல் கூட்டி வருங்காலம் ஞானப்படைகள் வருங்காலம் ஞானவான்கள் படை அண்ணல் அரங்கன் தலைமை கண்ட ஆன்மீக ஞான அரசியல் களமாக ஆகவே சூழல் கனிந்து ஆறுமுகனார் ஆசி பெற்ற மிகையான ஞான சபையாக மக்களை காக்கின்ற நேசிக்கின்ற நேசிக்கின்ற ஞான ஆட்சி காலமாக நில உலகில் நல்ல மாற்றம் கண்டு ஆசி பலம் கூடி ஆறுமுகனார் வெளிப்பட அகிலத்தில் மகான்கள் ஆட்சி மலரும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.